அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. ஏன்னா எனக்கு ஞாபகம் இருக்கும்போது சொன்னால் மட்டும்தான் உண்டு, இதை நான் யோசித்து சொல்லணும்னு கிடையாது. ஏன்னா நார்மலாக ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒரு ஒர்க்கிங் உமன்ஸாக இருந்தாலும் சரி, காலையில் எந்திரிச்சு நீங்கள் ஒரு டென் ஹவர்ஸ் டியூட்டி பார்க்குறீங்க அப்படின்னா, பத்து மணி நேரம் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா, நாங்கள் இதுக்காக ஒரு பதினெட்டு மணி நேரமாக ஒதுக்குறோம். சம்டைம்ஸ் அது இருபத்தி நாலு மணி நேரமாக கூட போயிடுது, இருபத்தி நாலு மணி நேரத்தை தாண்டியும் போகுது. இது வந்து உண்மை. நான் அதுக்கு தான் அப்பப்போ அப்பப்போ என்ன பண்ணிட்டுறது, என்னோடய டைமிங்ஸோட வீடியோ காட்டிட்டு மேலே பாருங்கள் நிலா இல்லை, இப்போ பாருங்கள் இது சூரியன் சூரியன் டைம் அப்படின்றத நான் வந்து அப்பப்போ நான் வந்து ப்ரூஃப் பண்ணிட்டுறது. ஏன்னா அந்த எட்டு மணி நேரம் தூக்கன்றது என் வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் தூங்குனது கிடையாது. கிட்டத்தட்ட இண்டஸ்ட்ரிக்கு வந்து தான் இப்படியா அப்படின்னா கிடையவே கிடையாது. இண்டஸ்ட்ரிக்கு முன்னாடியும் வந்து எனக்கு அந்த ஒர்க்கிங் ப்ரெசன்ஸ், நம்ம தான் ஒரு ஓன் ஸ்டாண்டர்டாக நிற்கணும், ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுனால அப்பையிலேருந்தே எனக்கு இந்த வந்து அம்னீஷியா அந்த மாதிரி ஏதோ சம்திங் எனக்கு வந்து இருந்துக்கிட்டே இருந்ததுனால அப்பயும் சரி, அப்பயும் நான் ஒரு வேளை பார்க்க மாட்டேன். அப்பயும் வந்து அங்கேருந்து நாமக்கல் ஓடுவேன், நாமக்கல்லேருந்து ஈரோடுக்கு ஓடுவேன், ஈரோடுலேருந்து சாரி நாமக்கல்லேருந்து சேலம் போவேன், சேலத்துலேருந்து நாமகிரிப்பேட்டை வருவேன். இப்படியே ரொட்டீன்ஸு ஸ்கூலையும் பார்ப்பேன், வீட்டையும் பார்ப்பேன். இந்த மாதிரி வீட்டை பார்ப்பேன் மீன்ஸ் அப்பா அம்மா சமைச்சு கொடுத்துருவாங்க, எல்லாம் நம்ம பேலன்ஸ் பண்ணி பார்த்துக்குறோன்னு வச்சுக்கோங்க. சொல்கிறேன், நார்மிங் இந்த நார்மலாக அந்த வீட்டில் இருக்க லேடிஸ் வந்துட்டு நம்மளால் வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு தூங்கி ஒரு நாள் தூக்கம் கெட்டாலே எனக்கு முடியல, தலை சுற்றுது, வாந்தி வருது, கை கால் வலிக்குதுன்றாங்க. ஒரு ஆர்டிஸ்ட்டு ஏன் அவங்களுக்கெல்லாம் கண் வ கண்ணுக்கு கீழே கருவளையம் வருதுன்னா, இப்படி நைட்டு தூங்க வேண்டிய டைம்லேயும் ஒர்க் பண்ணுறோம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றதுனால. நான் எனக்காக மட்டும் பேசலை, எல்லா ஆர்டிஸ்ட்டுக்காகவும் தான் சொல்கிறேன். அதே டெக்னீஷியன், டைரக்டர்ஸ், ஷூட்டிங் ஃபீல்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னா தூக்க தூக்கத்தை மெயின் ஃபஸ்ட்டு விஷயம் தூக்கத்தை தியாகம் பண்ணிடணும், சாப்பாட்டை தியாகம் பண்ணிடணும். அப்புறம் தண்ணி கூட நம்மளால் குடித்தா, ஏன்னா அடிக்கடி நம்ம டாய்லெட் போகணும் அப்படின்றதுனால நம்மளுக்கு ஷார்ட்டு கூப்பிட்ருவாங்கன்ட்டு இது பண்ணிடணும். ஃபோனை தியாகம் பண்ணிடணும், நல்லது கெட்டதை தியாகம் பண்ணிடணும். இந்த மாதிரி எல்லாம் தியாகம் பண்ணால் மட்டும்தான் ஒரு ஆர்டிஸ்ட் ஆக முடியும். அதுவே கொஞ்சம் ஃபேமிலிக்குள்ளே இருந்தோம்னா, நான் ஃபேம் ஃபேமிலி எல்லாத்தையுமே ஃபேமிலி எல்லாத்தையுமே தியாகம் பண்ணிவிட்டு தியானம் தியானம் மட்டும்தாங்க பண்ணலை, பண்ணிட்டு தான் நான் உட்காந்துட்டு இருக்கேன். ஸோ அப்படிங்கும்போது அவங்களுக்கு அப்போ இப்போ எனக்கே வந்து மைண்ட் அவ்வளோ ப்ரெஷர் ஆகுது. ஏ இது வி இது பகலா இது நைட்டான்னு தெரியாத குழம்பிட்டு சுற்றிட்டு அதுக்கு தான் டைமையும் டேட்டையும் நான் பார்ப்பேன். அப்படி இருக்கும்போது நான் வந்து ரொம்ப ஒர்க்லாம் எடுத்துக்க மாட்டேங்க. ஏன்னா எனக்கு தெரியும் என்னோடய பாடியை பற்றி. நான் ரொம்ப உழைச்சி உழைச்சி ஒரு மாதிரி ஓடாக போயிட்டேன்றதுனால தான் வந்தால் கூட இப்போல்லாம் நான் வந்து ஒரு வருது வராமலாம் இல்லை. ஐலி கூட ஒரு கேரக்டர் கேட்டாங்க, மெயின் கேரக்டர் தான். அப்புறம் இன்னொரு சீரியலில் ஒரு கேரக்டர் கேட்டாங்க. என்னால் முடியல. முடியல மீன்ஸ் எனக்கு கரெக்டான சப்போர்ட் இல்லாமல் நம்ம எடுத்து நம்ம அதை ப்ரெஷர் ஆக்கி தூக்கம் கெடுத்துக்கிட்டு நம்ம சாப்பாடு இல்லாமல் நம்ம இது பண்ணிட்டேன்னா, சின்ன வயசுலேருந்து நான் ஹெல்த் கான்சியஸாக இருந்தால் பரவாயில்ல. ஹெல்த்தை பற்றி நான் இப்போ வரைக்குமே பெருசாக கேர் எடுத்துக்கிறது கிடையாது. இதுக்குன்னு நான் தனியாக போய் பாடி, மற்றவங்களாம் பாடி மசாஜஸ் பண்ணுறாங்க, யோகா பண்ணுறாங்க, வந்து ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. பட் நம்ம எதையுமே பண்ணாமல் வீட்டில் வந்தால் சோறாக்குறோம். சோறாக்கிட்டால் நாலு இடத்துக்கு போய் ட்ரெஸ்ஸிங்கை பர்ச்சேஸ் பண்ணுறோம். ட்ரெஸ்ஸிங் பர்ச்சேஸ் பண்ணிட்டா நம்ம வந்து டைம் இருந்தால் ஜிம்முக்கு போகிறோம். இவ்வளோ தான் நம்மளுக்கு தெரிஞ்சதே தவிர நம்மளுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஆயில் மசாஜஸோ ஒரு பாடி மசாஜஸோ ஒரு பேக்கோ கிக்கோ எதுவுமே பண்ணுறதே கிடையாது. அது வந்து பெரிய தப்பு. அவங்கவுங்கள அவங்கவுங்க கேர் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ இது மூலிமா நான் சொல்கிறது, அந்த ரெஸ்ட்டு டைம் எனக்கு ஒரு நாள் விட்டுட்டாலே அது வந்து பயங்கர ஹைப்பர் ஆகிட்டு நான் வந்து அந்த டைமுக்கு நான் தூங்க மாட்டேன். எல்லோரும் சொக்குவாங்க, நான் முழிச்சிட்டே தான் உட்காந்துட்ருப்பேன். எப்படி சொக்குறாங்க பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டே இருப்பேன், வீடியோஸ் எடுத்துகிட்டே இருப்பேன். எல்லோரும் தூ சம்டைம்ஸ் நம்மளே மீறி தூக்கம் வரும் இல்லையா, அப்படி கூட எனக்கு வந்து தூக்கம் வர மாட்டேங்குது.